omsairam. என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இன்றைக்கி அட்சய திருதி. ஸோ இதை நான் பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன். இருந்தாலும் சொல்கிறது என்னென்னா, பொதுவாக நகை எடுக்கணும் அப்படிங்கிறது ஐதீகம் கிடையாது. நம்ம செய்கிற நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு பல மடங்கு பெருகும். ஸோ மற்றவங்களுக்கு கொடுக்குற தான தர்மங்களாக இருக்கட்டும், இது பல மடங்கு பெருகும். கடைசி வரைக்கும் நம்ம கூட வர்றது பணமோ காசோ சொந்தமோ யாருமே கிடையாது. நம்ம செய்கிற பாவங்கள் புண்ணியங்கள் மட்டும்தான் நம்ம கூட கடைசி வரைக்கும் வர்றது. ஸோ அதனால தான் நான் எப்போவுமே சொல்கிற விஷயம், ஒவ்வொரு முறையும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் செய்யுங்க. உங்களால் முடிஞ்சதை உங்கள் கண் பார்வையிலையோ அல்லது உங்கள்கிட்ட வந்து கேட்குறச்ச உங்களால் முடிஞ்சதை செய்யுங்கன்னு நான் எப்பவுமே சொல்கிற விஷயம் அதுதான். அதனால் இன்னைக்கு அதற்கான ரொம்ப ரொம்ப உகந்த நாள்னு தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், வஸ்திர தானம் நம்ம பொதுவாக கொடுத்துட்டுருக்கோம். ஸோ அந்த மாதிரி கொடுக்குறச்ச எல்லாத்துக்குமே பட்டு சேரீயாக நம்ம கொடுக்கலாம் அப்படின்றதுனால நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன், நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, அதாவது வஸ்திர தானம் டொனேட் பண்ண உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு இதை நான் டாப்பிக்லேயே போட்டிருக்கிறது என்னென்னா, தயவு செய்து இதுக்கு மேலே எனக்கு பணம் அனுப்ப வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அதுக்கு காரணம் நான் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ட்ரெஸ்ஸு எடுத்துட்டேன், அதாவது வஸ்திரம் எடுத்துட்டேன் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக. இதுக்கு மேலே இந்த பர்பஸ்க்காக, அதாவது வஸ்திர தானத்துக்காக எனக்கு யாருமே அமௌண்ட் அனுப்ப வேண்டாம். ஒவ்வொரு அமௌண்ட்டையும் அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது சாயப்பா இருக்கிறதுனால ஒவ்வொன்றும் பயந்து அதுக்கு தான் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போ அன்னதானத்துக்கு அனுப்புகிறாங்கன்னா அந்த முழுக்க அன்னதானத்துக்கு மட்டுமே செலவு பண்ணணும்னு சொல்லி நான் விரும்புவேன். அதுக்காக வஸ்திர தானத்துக்காக நீங்கள் ஜிபே பண்ணியிருக்கீங்க. ஸோ இதுக்கு மேலே யாரும் தயவு செய்து வஸ்திர தானம் அச்சய திருதிக்காக கொடுக்க சொல்லி எனக்கு அமௌண்ட் அனுப்ப வேண்டாம். அதனால் நான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் எல்லாமே ட்ரெஸ் எடுத்துட்டேன், டிஸ்பிளேல உங்களுக்கு காமிச்சின்னு இருக்கேன். இதை இன்னைக்கு ஈவினிங் காலைல பூஜை எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது. இன்றைக்கி அன்னதானமும் ப்ளஸ் இந்த வஸ்திர தானமும் நம்ம வர சாய் சொந்தங்களுக்கு, நம்ம சென்டருக்கு வரவங்களுக்கு நாங்கள் கொடுக்கறதா இருக்கோம். நன்றி, வணக்கம். நீங்களும் உங்களால் முடிஞ்சது இன்றைக்கி என்ன நீங்கள் டொனேட் பண்ணீங்க, என்னால் முடிஞ்ச ஒருத்தருக்கு இன்றைக்கி சாப்பாடு வாங்கி கொடுத்தேன் சாய்ராம், ஒருத்தருக்கு ஜூஸ் வாங்கி கொடுத்தேன், ஒருத்தருக்கு ஃப்ரூட்ஸ் வாங்கி கொடுத்தேன்னு எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க. ஆனால் சொல்கிறது சின்ன விஷயமா இருக்கலாம். சாய்ராம், இன்றைக்கி ஒருத்தர் ஒரு ஏழை ஒருத்தர் வந்து சுயநினைவு இல்லாமல் ஒருத்தர் ரோட்டில் இருந்தார். அவருக்கு நான் ஒரு வந்து ஒரு பனியன் மாட்டி விட்டுட்டு அவருக்கு ஒரு பேண்ட்டு போட்டு விட்டுட்டு அவருக்கு ஒரு ஜூஸ் வாங்கி கொடுத்தேன்னு எனக்கு இன்றைக்கி காலையில் ஒரு சாய் சொந்தம் சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாய்ராம், இன்றைக்கி காலையில் நீங்கள் இதை கேட்குறச்சு எனக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. இதே போல் உங்கள் கண்ணில் பட்டவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க சாய்ராம், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னா. ஏன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறது, நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுறேன் சாய்ராம்னு சொல்கிறது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம போடுற வீடியோ பல பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணுறேன்.
ரெண்டாவது, அதே போல தான் இன்னைக்கு நம்ம என்ன கொடுக்குறோமோ அது பல மடங்காக பெருகும். அதனால் நம்ம சென்டருக்கு வரவங்களுக்கு நான் இந்த வஸ்திரதானம் கொடுக்குறேன். ஸோ அன்னதானத்துக்கு அல்லது மற்ற சாயப்பாவுடைய பூஜை செலவுக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து அமௌண்ட் அனுப்பலாம். ஆனால் வஸ்திரதானத்துக்கு எனக்கு அமௌண்ட் அனுப்ப வேண்டாம் சாய்ராம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சாய்ராம், நீங்கள் எப்படி இன்னைக்கு டொனேட் பண்ணீங்க, என்ன யாருக்கு நீங்கள் வந்து தானம் தர்மங்கள் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ப எனக்கு தெரியப்படுத்துங்க. இதற்கு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸான விஷயம் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.